யஸ்கீன், அவன் தான் எனக்கு உணவளித்து நீரும் புகட்டுகிறான். ஒய்தா மரித்து ஃபஹுவ யஸ்ஃபீன், நான் நோயுற்றால் அவன் தான் எனக்கு நிவாரணம் தருகிறான். வல்லதி யுமைத்துனி சும்ம யுஹ்யீன், அவன் தான் என்னை மரணிக்க செய்து பிறகு என்னை உயிராக்குவான். வல்லதி அத்மோ யக்ஃபிர் லி ஹத்தியத்தி யௌமத்தீன், நியாய தீர்ப்பு நாளில் என்னுடைய பாவத்தை அவன் மன்னிக்க வேண்டும் என்று அவன் மீதுதான் நான் வந்து நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு இறைவனை நான் வணங்குகிறேன் என்று சொல்லி அவர் அதை சொன்னார் என்று அல்லாஹ் வந்து 26வது அத்தியாயத்தில் 82ல சொல்லி காட்டுகிறான். மேலும் 29வது வசனத்திலையும் 16, 17 ஆகிய இரண்டு வசனங்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, இது இப்ராஹிம இது காலலி கௌமிஹி, சமுதாயத்திற்கு சொன்னார், ஊபுதுல்லா, அல்லாஹ்வை வணங்குங்கள், ஒத்தக்கூஹு, அவனை அஞ்சுங்கள், ஸாலிக்கும் ஹைருல்லக்கும், அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று சொன்னார். இன்னமா தாபூதுன மின் தூனில்லாஹி அவ்சானா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு நீங்கள் வணங்குவது வெறும் சிற்பங்கள், தகுலுக்கூன இஃப்கன், அவதூறுகளை நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னல்லதீன தாபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ, லா யம்லிகூன லக்கும் ரிஸ்கா, உங்களுடைய ரிஸ்க்குக்கு அவர்கள் உடைமையாளர்கள் இல்ல, உங்க ரிஸ்க் தர முடியாது. ஃபப்தகு இந்தல்லாஹி ரிஸ்க, அல்லாஹ்விடத்தில் ரிஸ்க தேடுங்க, அவனை வணங்குங்க, அவனுக்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு 29:17 சொன்னதா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 37 அத்தியாயத்துல 83 முதல் 96 வரை உள்ள வசனங்கள்ல சொல்றான், இன்ன மின் ஷியத்திஹி இலா இப்ராஹிம், நூஹுடைய வழித்தோன்றல்கள் வந்தவர் தான் இப்ராஹிமும், நூஹுக்கு பிந்தவர் வழங்குது இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க சொன்ன என்னன்னு கேட்டா, அதுல சொல்றாரு, பராக இலா ஆலிஹத்திஹிம், அந்த பிரச்சாரத்துக்கு வித்தியாசமான ஒரு ஸ்டைலு, அந்த கடவுள்களை நோக்கி சென்றார். சென்று சாப்பாடுலாம் வாங்கிட்டு போறாரு, முன்னாடி கொண்டு வச்சு சாப்பிடுங்க, ஆனா தாக்குணும் சாப்பிட மாட்டீர்களா அப்படிங்கிறாரு. மாலக்கும்லா தந்திக்கும், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இவங்க ரசிகர்கள் கேட்கிறாரு, ஏன் பேச மாட்டேன் என்கிறீர்கள்? அப்புறம் பராக அலைஹிம் லர்பம் பில்லியமீன், ஒரே ஒரு அடியை ஒண்ணு அடிக்கிறாரு, அப்பதான் உடைக்கிறது. ஃபக்பலு இலைஹி யசிபூன், உடனே அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவரை நோக்கி விரைந்து ஓடி வருகிறார்கள். உடைச்சுட்டான் உடைச்சுட்டான்னு சொல்லி ஓடி வருகிறார்கள். அப்பதான் கேட்கிறாரு, அத்தாபுதூன மா தன்ஹிதூன், நீங்களே செதுக்கி கொண்டவற்றை நீங்களே வணங்குகிறீர்களா? நீங்களே செதுக்கிக்கிட்டு நீங்களே வணங்குகிறீர்களா? அல்லாஹு கலக்கக்கும் மா தாமலூன், உங்களை அவன் தான் படைத்தான், நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அவன் தான் படைத்திருக்கிறான். உங்களையும் படைத்தான், நீ செதுக்கு நீ அதை அவன் தான் படைச்சிருக்கிறான், அதனால ஏன் அவனை வணங்கிட்டு போன்னு சொன்னார்னு சொல்லி இது நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி அவருடைய பிரச்சாரம் வந்து 43வது அத்தியாயத்திலும் 26, 27, 28 வசனங்கள்ல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இப்படி பண்ணிட்டாரா, பண்ணணும்னு என்ன விடுவாங்களா, என்ன பண்ணாங்க என்பதை இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணாங்க என்பதையும் ஏனைய இது இப்ராஹிம் நபிக்கு ரொம்ப இழுக்கு நினைக்க கூடாது. இப்ராஹிம் நபி முடிஞ்சா இப்ராஹிம் முடிஞ்சிடும், இஸ்மாயில் முடிஞ்சிடும், இஸ்ஹாக் முடிஞ்சிடும், யாக்கூப் வரைக்கும் ஒரு 4 நபிமார்களுடைய இது சட்டுன்னு முடிஞ்சிடும். அழகுதா? ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரு குறிப்புமே கிடையாது. இது இவரை ஒட்டி தான் சுத்தி சுத்தி எல்லாம் வருது. அதனால இப்ராஹிம் நபியை முடிக்கிற நேரத்துல மேலும் 4 நபிமார்களுடைய வரலாறு சேர்ந்து முடிஞ்சிடும். ரமலானுக்குள்ள எல்லாருடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்ள முடியும். அதனால மீதி உள்ள நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தயமும் தண்ணீர் கிடைக்காத போதுதான் செய்ய வேண்டும் என்று Quran வசனம் இருப்பதாக கூறினீர்கள். ஆனால் நபிசல் அவர்கள் தண்ணீரை உபயோகப்படுத்த முடியாத சூழ்நிலையிலும் தயமம் செய்யலாம் என்று அதிகப்படியான சலுகை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இது Quran உக்கு மாற்றம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இது ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஏன் மாற்றம் கிடையாதுன்னா அதுக்கு முரணான ஒன்றை மாற்றம் எதுக்கு சொல்லுவோம்? அதாவது தண்ணி கிடைக்காட்டி தயமம் செய்யுங்கன்னு Quran சொல்லுது. தண்ணி கிடைக்காட்டால் நீ தயமம் செய்யாத, அதான் முரண். எதை Quran செய்ய சொல்லுதோ அதை வந்து மறுத்து சொல்வதுக்கு பேர் தான் முரண்னு சொல்லணும். அது தண்ணி கிடைக்காட்டா தயமம் செய்யுங்க என்று ரசூலுல்லாஹ் ஒத்துக்கிறதான் செய்யறாங்க. Quran இல் இல்லாத இன்னொன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். Quran ல சொன்னதுக்கு மாத்தமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, Quran ல சொல்லப்படாத இன்னொன்றை என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த இன்னொன்னு Quran ல இல்லாத இன்னொன்றை சொல்ற அதிகாரம் ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்குதா இல்லையா? இருக்குதுன்னு Quran சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து Quran இல கூறப்பட்டதை விட கூடுதலான விவரங்கள் விளக்கங்கள் கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் ரசூலுக்கு வழங்கி இருக்கிறான். மாத்தமா பேசுறதுக்கு வழங்கல, மாத்தமா பேச மாட்டாங்க, எதுவும் மாத்தமா இருக்காது. அப்படி ஒன்னு ரெண்டு மாத்தமா இருந்தா அதை மட்டும் விட்டுறலாம். அது மாதிரி தான் Islam சொல்லி தருது. அல்லாஹ் என்ன சொல்லி தர்றான்? அன்சல்னா இலைக்க திக்ரலி துபையின லின்னாஸ், இந்த அறிவுரையை, இந்த போதனையை, இந்த Quran ஐ உமக்கு நாம் அருளி இருக்கிறோம். எதற்கு அருளி இருக்கிறோம்? அந்த மக்களுக்கு நீர் விளக்க வேண்டும், அதுக்குதான் நீ தான் விளக்கம் கொடுக்கணும். அப்புறம் இல்லாலி துபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம், அவர்களுக்கு அருளப்பட்டதை நீ விளக்குவதற்குத்தான் இந்த Quran ஐ நான் உனக்கு தந்திருக்கிறேன். உனக்கு தந்தது காரணம் என்னன்னு கேட்டா நீ தான் நல்லா விளக்குவ, நீ விளக்கம் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் தந்திருக்கிறேன் அப்படிங்கிறான். அதே Quran ஐ பத்தி சொல்லும் பொழுது அல்லி முகமுல் கிதாப, அவருக்கு வேதம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, இந்த முகமது அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுகிறார். ஓதணும்னு விளங்கிரும், அரபி தான் தாய்மொழி எல்லாருக்கும், நமக்கு தான் வேற மொழிக்காரங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு அனுப்பப்பட்டாங்களோ அவங்க யாரு? அரபு மொழி மக்கள். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவனோட வசனங்களை ஓதி காட்டுவார். ஓதணும்னு விளங்கிரும்ல. அப்புறம் அல்லி முகமுல் கிதாப, அந்த வேதத்தை கற்றும் கொடுப்பாராம், ஓதியும் காட்டுவாராம், அப்புறமேல் கற்றும் கொடுப்பாரு, ஹிக்மத்தையும் கற்றுக் கொடுப்பாரு என்றெல்லாம் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுது. அப்ப Quran ல வந்து உள்ள விஷயங்களுக்கு விளக்கம் தரக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இருக்கிறது. Quran இல் இல்லாத ஏராளமான வஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவே சட்டமாக்கப்பட்டு அதை Quran ஒத்துக்கொண்டிருக்குது. இது நம்ம போன இந்த முபீனுக்கு அந்த முந்தின அல் முபீன்ல தெளிவான Quran வசன சான்றுகளோடு எழுதியிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Quran உக்கு விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்க விளக்கத்தை ஏற்று ஆகணும், அல்லாஹ்வே அதை அங்கீகரிச்சிருக்கிறான் என்பதற்கு நிறைய வசனங்களை இந்த முபீன் போட்டிருக்கோம் இல்லையா, பிறை சம்பந்தமானது. அதுக்கு முந்தி முந்தி வந்த இஷ்யூல இந்த Quran ஐ மட்டுமே பின்பற்றணுமா, ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளணுமா, நிறைய சான்றுகளை இணைஞ்சிருக்கிறோம்.
கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் சொன்னது எது? தண்ணி கிடைக்கலன்னா தயமம் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க, அல்லாஹ் சொல்லிட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Quran அல்லாத இன்னொரு வஹி இருக்குது. Quran மட்டும் வஹி இல்ல, Quran இல்லாத வேற ஒரு வஹியும் அல்லாஹ் ரசூலுக்கு கொடுத்துருக்காங்க. இதை முதல் விளங்கிக்கணும். இது இன்னும் கொஞ்சம் தெளிவா விளக்கிறேன், ஏன்னா ஒரு கன்ஃபியூஸ் இல்லாம நீங்க விளங்குறதுக்காக வேண்டி தெளிவா விளங்க. ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா சில பேரு Quran ல இருக்குல்ல அது மட்டும்தான் அல்லாஹ்ட்ட இருந்து வந்தது, அதை தாண்டி வேற ஒரு செய்தி வஹி ரசூலுக்கு வந்தது இல்ல. இதுலதான் நிறைய குழப்பங்கள் சில பேர்கிட்ட ஏற்பட்டு போயிருக்கு. அதனால அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஒரு ஒண்ணு ஒண்ணா நீங்க எடுத்து பாருங்களேன். சூரத்துல் பக்கராவுடைய அந்த சேக்குலு சுபகா இருக்கு பாருங்க, ரெண்டாவது ஜூஸ், அது நீங்க படிச்சுக்கிட்டே வாங்க. அதுல என்ன சம்பவம் சொல்லப்படுதுன்னா, இவங்க வந்து மாவல்லாஹும் அன் கிப்லத்திஹிம் அல்லத்தி கானு அலைஹா அப்படின்னு அந்த Quran ல அந்த சூறாவுல அந்த ஜூசுல ஆரம்பமாகுது. இதுல என்ன அல்லாஹ் சம்பவத்தை சொல்றான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருக்கிறாங்க, மதீனாவுல இருந்தாங்க, மக்காவுல இருந்தாங்க. அங்க காபத்துல்லாவை நோக்கி தொழுதுகிட்டாங்க. மக்காவுல இருக்கிற வரைக்கும் காபத்துல்லா அங்க அந்த ஊர்ல இருந்து தொழுதுகிட்டாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு காபத்துல்லாவை நோக்கி தொழுவல. மக்காவுல இருக்கும்போது எதை நோக்கி தொழுதாங்க? காபாவை நோக்கி தொழுதாங்க. மதீனாவுக்கு வந்த உடனே அவங்க காபத்துல்லாவை நோக்கி என்ன செய்யல? தொழுவல. தொழுவாம வேற ஒரு திசையை நோக்கி தொழுவுறாங்க. அது Hadhees கள்ல பைத்துல் முகத்தஸ்ன்னு வருது, Quran ல அந்த பைத்துல் முகத்தஸ்ன்னு சொல்லப்படல. ஆனா வேற ஒரு திசையை தொழுதுருக்காங்க, அது Quran ல இருக்குது. அதாவது மக்காவுல இருக்கிற வரைக்கும் காபா பார்த்து தொழுதாங்க. மக்காவுல இருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு எங்க பார்த்து தொழுவுறாங்க? காபா விட்டுப்புட்டு மக்காவை நோக்கி திரும்பாம வேற ஒரு பக்கம் திரும்புறாங்க. அதை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்னா, கதுனரா தகல்லுப வஜிஹிக்க ஃபிஸ்ஸமா, Quran உடைய வசனம். முகம்மதே, உன்னுடைய முகம் வானத்தை நோக்கி திரும்புவதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய முகம் வந்து வானத்தை நோக்கி அடிக்கடி பார்க்குது. எதுக்கு? இப்ப திரும்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி திசை இது அல்லாஹ் மாத்த மாட்டானா அப்படிங்கிறதுக்கு தான் திரும்புதான். பலனு வள்ளி என்னக்க, எனவே நாம் திருப்புகிறோம். கிபிலத்தன் தர்லாஹா, நீ எதை விரும்புவாயோ அந்த கிபிலாவின் பக்கம் இப்ப திருப்புறோம் உன்னைய. நீ வேற ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கிற, இது வந்து உனக்கு விருப்பம் இல்லை, அதுக்காக வானத்திலிருந்து உத்தரவு வருமான்னு என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கிற, அதனால நம்ம என்ன செய்யறோம்? பலனு வள்ளி என்னக்க கிபிலத்தன் தர்லாஹா, உனக்கு விருப்பமான ஒரு கிபிலாவின் பக்கம் இப்ப திருப்புறோம். எனவே வள்ளி வஜிஹக்க சத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் இருக்கிற திசையை நோக்கி நீ திரும்பிக்க. நல்லா கவனிக்கணும் இந்த வசனத்தை. இதுல என்ன அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த வசனத்துக்கு நேரடி அர்த்தம் நீங்க பார்க்கணும், நான் கூடவெல்லாம் சேர்த்து சொல்லல. உம்முடைய முகம் வானத்தை நோக்கி திரும்புவதை நாம் பார்க்கிறோம், நேரடி வசனம். எனவே நீர் விரும்புகிற கிபிலாவின் பக்கம் இப்போது உம்மை திருப்புகிறோம்.
எனவே மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம்னா காபத்துல்லா, காபத்துல்லாவை நோக்கி இனிமே திரும்பிக்க அப்படிங்கிறான். இப்ப என்ன விளங்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி திரும்புறதை விரும்பி இருக்கிறாங்க. என்ன விளங்கி இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு நீ விரும்பின திசையை நான் திருப்ப போறேங்கிறான் அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விரும்பி இருக்கிறாங்க? காபாவை நோக்கி திரும்பணும்னு விரும்பி இருக்கிறாங்க. அவங்க விரும்பாத ஒரு திசையை நோக்கி தான் இவ்வளவு நாளா திரும்பி தொழுதுட்டு இருந்திருக்கிறாங்க. மக்காவில் இருக்கிற வரைக்கும் காபாவை நோக்கி தொழுதுட்டாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த உடனே அவங்க விரும்பாத ஒரு திசையை நோக்கி தான் என்ன செய்யறாங்க, அவங்க தொழுவுறாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் கேட்கிறான், நீ விரும்பாத திசையை நோக்கி தொழுதுகிட்டு இருந்த, இப்ப நீ விரும்புற திசைக்கு நான் உன்னை திருப்புறேன், இனிமே காபாவுக்கு திரும்பிக்க அப்படின்னு தான் அல்லாஹ். இதுல கவனிக்க வேண்டிய என்னன்னு கேட்டா, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே வேற ஒரு பக்கம் திரும்பினாங்கல்ல, மஸ்ஜிதுல் ஹராமை விட்டுட்டு வேற ஒரு பக்கம். அப்படி திரும்ப சொன்ன ஆயத்து எது? எந்த உத்தரவின் அடிப்படையில் அவங்க திரும்பினாங்க? அந்த ஆயத்தை எடுத்து காட்டணுமா இல்லையா? Quran மட்டும்தான் வஹி, அதுல உள்ளதுதான் சட்டம்னு சொன்னா